ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் மாயக்கதை. சிந்தனைகளுக்குள் நிலவும் அமைதியின் நிழலில் விருப்பத்தைச் சுற்றியிருக்கிற ஒரு சக்தி, புரிகிறதா இல்லைதா என தெரியாதது. அதுதான் ஆயில்யம். தெய்வீக நாகங்களால் ஆட்சி செய்யப்படும் ஆயில்யம் ஒரு புயல் அல்ல, அமைதி அல்ல. அது நாகத்தின் அணைப்பு. மனதையும் ஆன்மாவையும் சுழற்றி மாறுபாட்டின் வழியாக விழிப்பூட்டும் சக்தி. அதன் ஆற்றல் மாயையாக உள்ளது. மோசம் செய்யும் அல்ல, மாறாக உண்மையை வெளிப்படுத்தும். அது பயத்தையும் அகந்தையையும் அழுத்தமாய் எதிர்கொள்ளச் செய்கிறது. ஆயில்யம் என்பது கர்மத்தின் முடிச்சு. அது தண்டிக்காது, விழிக்கச் செய்கிறது. ஒளி நிழலின்றி இருக்க முடியாது என்பதை அது நினைவூட்டுகிறது. ஒரு நாள் தேவர்கள் கேட்டனர், நீ ஏன் இருளில் மறைந்து இருக்கிறாய்? ஆயில்யம் பதிலளிக்கிறது, ஏனெனில் உண்மை அங்கே தூங்கிக் கொண்டிருக்கிறது. நான் கடிக்கிறேன் என்றால் அது காயப்படுத்த அல்ல, அதை விழிக்கச் செய்ய வேண்டும் என்பதற்காக. இவ்வாறு ஆயில்யம் நட்சத்திரமானது மாறுபாடு, ரகசியம், தியான அறிவு, குணமாக்கும் சக்தி மற்றும் உள்கட்டுப்பாட்டின் நட்சத்திரமாக மாறியது. நாகத்தின் தெய்வீக சுழற்சி அது விஷத்தையும் அமுதத்தையும் காவலிக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள்: சின்னம் நாகம், சுருள், தெய்வம் நாகதேவர்கள், ஞானத்தையும் பாதுகாப்பையும் தருபவர்கள். ஆட்சி கிரகம் புதன், நுண்ணறிவு, பேச்சுத்திறன், தோற்றங்கள், மாறுபாடு, ரகசியம், உள் அறிவு, குணமளிப்பு, உணர்ச்சி. ஆழம் குணம், தமோகுணம், உள்நோக்கி, ஆழமான மாற்றத்துடன். நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.